கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வடமாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் 2430ஆம் இலக்க வர்த்தமானி வெளியாகியிருந்தது. காணி கட்டளைகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கமைய வடமாகாணத்தின் குறிப்பிட்ட பகுதிகளில் காணிகளின் உரிமைகளை தீர்த்து வைப்பதற்காக மாத்திரமே விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டதாக கமத்தொழில் காணி கால்நடை நீர்ப்பாசன மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் டி.பி. விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எந்த வகையிலும் காணிகளை கையகப்படுத்துவதற்கான விளம்பரங்கள் எதுவும் தயாரிக்கப்படவில்லை எனவும் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தீர்வுக்கான ஆரம்ப அறிவிப்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பின்னர் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலப்பகுதிகளுக்கு ஏதேனும் உரிமை உள்ள தரப்பினர் 3 மாதங்களுக்குள் தங்கள் உரிமைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என வர்த்தமானி அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட உரிமை கோரல்களை ஆய்வு செய்த பின்னர் உரிய காணி துண்டுகளை களத்துக்கு சென்று ஆய்வு செய்து காணியை அளந்து ஒதுக்கீடு செய்த பின்னர் உரிமை கோருபவர்களுக்கு உரிய முறையில் தீர்த்து வைக்கப்படும் என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. தனிப்பட்ட முறையில் தீர்த்து வைக்கப்படுகின்ற நிலங்கள் முறையாக காணிப்பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்டு இறுதித் தீர்வு உத்தரவு வர்த்தமானியில் வெளியிடுவதன் மூலம் ஒவ்வொரு நிலத்தின் உரிமையும் தனியாருடையதா அல்லது அரசுக்குரியதா என அறிவிக்கப்படவுள்ளதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நில உரிமையாளர் வெளிநாட்டில் இருந்தாலும் குறித்த நபர் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்திரணி மூலமாக தனது கோரிக்கையை சமர்ப்பிக்க முடியும் என கமத்தொழில் காணி கால்நடை நீர்ப்பாசன மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். உரிமை கோரல்களை சமர்ப்பிக்க சட்டம் 3 மாத கால அவகாசம் வழங்கினாலும் 1996ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க திருத்த சட்டத்தின் கீழ் இறுதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் வரை சமர்ப்பிக்கப்பட்ட உரிமை கோரல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறப்பு ஏற்பாடு காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நில உரிமையாளர் உரிமை கோரலை தாக்கல் செய்யும் போது குறித்த காணி தொடர்பான ஆவணங்கள் மூலமாக மாத்திரம் உரிமை கோரலை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காணி நிர்ணய சட்டத்தின் பிரகாரம் காணி நிர்ணய பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் வடமாகாணத்தில் 30 வீதமும், கிழக்கு மாகாணத்தில் 81 வீதமும், வடமத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், சபரகமுவ மாகாணம், மத்திய ஊவா மாகாணங்களில் 99 வீதமும், மேல் மற்றும் தென் மாகாணங்களில் 100 வீதமும் காணி நிர்ணய பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய வடமாகாணத்துக்கு மாத்திரம் விசேடமான முறையில் தீர்வுக்கான பூர்வாங்க அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் சமூகத்தில் எழுந்துள்ள தவறான கருத்துக்கள் மற்றும் தவறான புரிதல்கள் நீங்கும் வரை இந்த வர்த்தமானிக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கமத்தொழில் காணி கால்நடை நீர்ப்பாசன மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.